இந்த மாதிரியான multimeter வந்து நம்ம எல்லாருமே வந்து வாங்கியிருப்போம், யூஸ் பண்ணியிருப்போம். சில பேருக்கு அது வந்து ஒழுங்காக வந்து யூஸ் பண்ண தெரியும், சில பேருக்கு வந்து சுத்தமாக வந்து யூஸ் பண்ண தெரியாமல் வாங்கின ஒரு நாள் ரெண்டு நாள் அல்லது வாங்கின ஒரு வாரத்திலே வந்து இந்த மாதிரி multimeter வந்து தூக்கி குப்பையில் போடுற அளவுக்கு வந்து பண்ணிடுறாங்க. அதனால் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி multimeter வந்து நீங்களும் வந்து வாங்கினீங்கன்னா நான் சொல்கிற அந்த 5 தப்பை வந்து நீங்கள் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் சொல்கிற அந்த 5 தப்பை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட multimeter வந்து கனவுல மட்டும்தான் உங்களால் வந்து யூஸ் பண்ண முடியும். அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி 2 வீடியோ 3 வீடியோ வந்து போட்டுக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோரும் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நான் கூட வந்து நிறையா மிஸ்டேக் வந்து பண்ணுவேன். அது என்ன முக்கியமான மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கின உடனே ஓப்பன் பண்ணி பார்த்ததும் இந்த மாதிரி சூப்பராக multimeter வந்துருச்சு. என்னோடய வேலையை நான் வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி 2 பின்னு வந்து கொடுத்துருப்பானுங்க. இந்த 2 பின்னை வந்து நம்ம கரெக்டாக வந்து சொருகணும். ஒன்று நம்ம மாற்றி சொருகினா கூட multimeter வேலை செய்யாது. அதே மாதிரி நீங்களும் வந்து வேலை செய்ய மாட்டீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாக் கலர் ஒன்று இருக்கும், சிவப்பு கலர் ஒன்று இருக்கும். நீங்கள் பிளாக் கலர் வந்து ரைட் சைடு நீங்கள் வந்து பிளாக் கலரை வந்து கரெக்டாக வந்து COMன்னு எழுதியிருக்கும் காமனு. அதாவது பிளாக் கலர் வந்து இங்கே தான் வந்து சொருகணும். நீங்கள் வந்து உங்களோட வேலையை காமிச்சு இந்த இடத்துலையோ இந்த இடத்துலையோ சொருகி யூஸ் பண்ணிங்கன்னா சுத்தமாக வந்து வேலை செய்யாது. உங்களும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால் அந்த பிளாக் கலர் நாபை வந்து கரெக்டாக வந்து பிளாக் கலர் தான் சொருகணும். அதே மாதிரி இந்த ரெட் கலர் நாபை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு பார்த்தீங்கன்னா கீழே எழுதியிருக்கும் we voltage, அந்த மாதிரி லேம்டான்னு கொடுக்கும். வின்னா வோல்டேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓமு, அதுக்கப்புறம் MA அதாவது மில்லி ஆம்பியர் கரண்ட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 10 ஆம்பியர் டிசி. நாம் என்ன பண்ணோம், 10 ஆம்பியர் டிசியில் வந்து கனெக்ட் பண்ணிடுவோம் வேகமாக. மல்டி நாம் என்ன பண்ணுவோம்னா, இடத்த வந்து 10 ஆம்பியரில் கனெக்ட் பண்ணிவிடுவோம். multimeter வந்து சூப்பராக வேலை செய்யும்னு நினச்சி, ஆனால் வந்து சுத்தமாக வந்து வேலை செய்யாது. நம்ம என்ன பண்ணணும்னா 10 ஆம்பியருக்கு மேலே டிசி கரண்ட் செக் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து காமனாக நம்ம யூஸ் பண்ண வேண்டியது. வோல்டேஜ், கரண்ட்டு, ஓம், இது 3 செக் பண்ணுறதுக்காக இதில் தான் நம்ம சொருகணும். சொருகிட்டு நம்ம முதல் இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொருகணும். சொருகிட்டு நம்ம மொதல் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒயரை வந்து சுத்தமாக வந்து சுருட்டி சுருட்டி வைக்கிறது. இந்த மாதிரி ஒயரை வந்து சுத்தமாக சுருட்டக்கூடாது, நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி வச்சுக்கணும். இப்போ நாம் வந்து multimeter வந்து பின்னி வந்து சொருகிட்டோம், நல்லா டைட்டாக வந்து சொருகிடலாம். இப்போ நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 பின்னை எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். இப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் தான் இது மொதல் தப்பு. இப்போ நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, multimeter வந்து ஆன் பண்ணணும். ஆன் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து சென்டர் ஒரு நாப் மாதிரி இருக்கும். இதை வந்து எந்த சைடு அட்ஜஸ்ட் பண்ணாலும் ஆன் ஆகும். நீங்கள் வந்து உங்களோட வேலையை வந்து காட்டக்கூடாது. இதில் வந்து மிக்சி, இது வந்து மல்டிமீட்டருடைய வேல்யூ செக் பண்ணக்கூடிய நாப்பு தான் அட்ஜஸ்ட் பண்ணுறது. இதை வந்து நீங்கள் மிக்சியோட சுவிட்சுன்னு நினச்சி நாலா மூலியம் வந்து பர பரன்னு சுற்றுனீங்கன்னா வாங்கின ஒரு மணி நேரத்துலேயே வந்து போகக்கூட வாய்ப்பு இருக்குது, ரிப்பேர் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா முதல்ல வந்து லெஃப்ட் சைடு திருப்பணும். நீங்கள் லெஃப்ட் சைடு பேட்டரி செக் பண்ணுறது வந்து லெஃப்ட் சைடு திருப்பணும். இல்லை ரைட் சைடு பேட்டரி செக் பண்ணிங்கன்னா ரைட் சைடு திருப்பணும். பார்த்தா இந்த லெஃப்ட் சைடு வந்து 200 வோல்ட்டு டு 600 வோல்ட்டு, இது வந்து டிசி கரண்ட்டு. ரைட் சைடு இருக்கக்கூடிய ஏசி கரண்ட்டு தான். பார்த்தீங்கன்னா தெரியும் சைன் வேவ் போட்டிருக்கு. இது வந்து ஏசி, லெஃப்ட் சைடு வந்து டிசி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பட்டனு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்இடி ஆன் பண்ணுறதுக்கான ஒரு பட்டன் தான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வோல்ட்டு. இது எல்லாம் மல்டிமீட்டர்லேயும் வந்து இருக்கும், அது தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்து நம்ம பண்ணுற மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்டிமீட்டரை வந்து நம்ம இஷ்டத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறது. நாம் சொல்கிற மாதிரிலாம் இது வேல்யூ காட்டும் நாம் நினைக்கிற தப்பு தான். நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பேட்ரி மோடு வோல்டேஜ் செக் பண்ணிவிட்டு, அதாவது பேட்ரி மோடில் நம்ம வந்து செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேட்ரி செக் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி எல்இடி வந்து செக் பண்ணால் நம்மளோட முட்டாள் யாருமே கிடையாது. அதாவது பேட்ரி எதுக்கு கொடுத்துருக்கானுங்கன்னா பேட்ரியோட மோடில் வச்சு பேட்ரி மட்டும் செக் பண்ண முடியும். நாம் வந்து நம்மளோட வேலையை வந்து காட்டக்கூடாது. நான் வந்து எதுன்னு சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி செக் பண்ணுறதுக்கான அந்த ஒரு வேல்யூ பாயிண்ட்டு தான். 2 வோல்ட் டு 600 வோல்ட் வரையும் செக் பண்ணிக்கலாம் டிசியில். நான் வந்து ஏசியில் சொல்ல, காது நல்லா கழுவிட்டு கேளுங்க, டிசி. அதே மாதிரி அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் ரெசிஸ்டர் இருக்குது 2M, அதாவது அதிகபட்சம் தான் சொல்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் 200 டு 200M, அதாவது 200லேருந்து 200 மில்லியன் வரையும் நம்ம 200 மில்லியன் வரையும் நாம் வந்து ரெசிஸ்டரை வந்து செக் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து கொடுத்துருக்கானுங்க. அடுத்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதை ஒரு ஸ்பீக்கரு ஓடுற மாதிரி இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பசர் மோடு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பசர் மோடுன்னு நினச்சோடனே அழுத்துற மோடு கிடையாது, இது வந்து பசர் மோடுன்னா சவுண்ட் வரதுக்கு முன்னே அந்த ஒரு பசர் மோடு தான். இதில் நம்ம என்னென்னு செக் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்இடி, அது மட்டும் இல்லாமல் ஸ்பீக்கர் வந்து செக் பண்ண முடியும் கண்டினியூட்டி செக் பண்ணுறதுக்காக. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்இடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசி மோட்டார், அதுக்கப்புறம் ஸ்பீக்கரு, இதை செக் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு பாயிண்ட்டு. மேலே பார்த்தீங்கன்னா HFEன்னு இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் செக் பண்ணக்கூடிய அந்த ஒரு பின்னு தான். ECBE, அதாவது ஈனா வந்து எமிட்டரு, சினா வந்து கலெக்டரு, பினா வந்து பேஸு, ஈனா அது எமிட்டர் தான். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தெரியணும். தெரியாமல் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் multimeter வந்து கனவுல தான் யூஸ் பண்ண முடியும். நான் முதலே வந்து சொல்லிட்டேன். அதே மாதிரி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா 10A to 2Mனு இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் செக் பண்ணக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட் தான். இது வந்து ஏசி கரண்ட் தான். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் வீன் போட்டிருக்கு, இது சைன் வேவ் போட்டிருக்கு, இது வந்து ஏசி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 200 to 600 volt AC current check பண்ணக்கூடிய இதுதான். நான் வந்து ஏசி கரண்ட் செக் பண்ணி காட்டுறேன்.
அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏசி கரண்ட் செக் பண்ணுறதுக்காக ஒரு கரண்ட் பாக்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்மளோட அறிவாளி என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த மாதிரி 2 to 600 volt இருக்குது, இதுதான் வந்து ஏசி நினச்சி இதெல்லாம் செட் பண்ணி நாம் வந்து பின்னை வந்து உள்ளே விட்டு செக் பண்ணிங்கன்னா சுத்தமாக வந்து காட்டாது. அதாவது நீங்களே வந்து இருக்க மாட்டீங்க, ஏன்னா கரண்ட்டு தான் உங்களுக்கு வந்து காட்டும். அதனால நம்ம செக் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏசி 600 வோல்ட் செக் பண்ணிக்கணும். லைட்டு வேணால் ஆன் பண்ணிக்கலாம். 600 வோல்ட் செக் பண்ணிட்டு தான் இப்போ நாம் அந்த ரெண்டு பின்னையும் வந்து ப்ளக்கில் விட்டுட்டு இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். கரெக்டாக வந்து விட்டால் தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 250 வோல்ட் வந்து வருது. இப்படி தான் வந்து செக் பண்ணணும். நம்மளோட வேலையை வந்து இதில் வந்து காட்டக்கூடாது. இன்னொரு என்னென்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பின்னை வந்து அடிக்கடி கலத்தி கலத்தி வந்து போடக்கூடாது. கலத்தி கலத்தி வந்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி பின் வந்து ஈஸியாக வந்து ரிப்பேர் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உடஞ்சி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்குது, பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். அடுத்து நம்ம எல்லோரும் பண்ணக்கூடிய பெரிய மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த multimeter வந்து நம்மளோட மொபைல் நினச்சி தூக்கி தூக்கி போட்டு விளையாடுறது. இது வந்து multimeter, இது வந்து மொபைல் கிடையாது, நம்ம தூக்கி போட்டு விளையாடுறதுக்கு. இது வந்து multimeter எப்படி அது மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்து நம்ம பண்ணுற எல்லாரும் காமன் மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த multimeter இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பவுச்சை வந்து கழட்டுறது. நம்ம கை வந்து கம்மியாக இருக்காது, பவுச்சை வந்து கழட்டிக்கிட்டே இருப்போம். இந்த பவுச்சை வந்து கழட்டி கழட்டி பின்னாடி இருக்கக்கூடிய பேட்டரியை வந்து கழட்டலாம் நம்ம வந்து முயற்சி பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த பேட்டரி வந்து எப்போ சார்ஜ் காலியாகுமோ அப்போ தான் காலியாகும். அப்போ தான் நம்ம வந்து மறுபடியும் ரீயூஸ் பண்ணணும். நம்ம மறுபடியும் மறுபடியும் கழட்டி விளையாடுறதுக்கு இது ஒன்றும் பொம்மை கிடையாது. அவ்வளோதான். எனக்கு வந்து பேசி பேசி தொண்டை வந்து ஒரு மாதிரி ஆகி போச்சு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க multimeter வந்து என்னென்ன தப்பு வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு. நான் அந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோ சந்திக்கலாம். அது முதல் thanks for வாட்சிங்.